இன்னைக்கு ஏன் நம்முடைய குடும்பத்தில் ஆசீர்வாதம் இல்லை? ஏன் பிரச்சனை? ஏன் குழப்பம்? ஏன் சண்டை? பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு உண்மையா இருப்பதில்லை, பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு உண்மையா இருப்பதில்லை, கணவன் மனைவிக்கு உண்மையா இருக்கிறது இல்லை, மனைவி கணவனுக்கு உண்மையா இருக்கிறது கிடையாது. உங்களுடைய போனுடைய மேபி ஃபிங்கர் பிரிண்டா இருக்கட்டும், பாஸ்வேர்டா இருக்கட்டும், உங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்குமே தெரிஞ்சாகும். மேபி கணவனுடைய போனா இருக்கட்டும், மனைவியுடைய போனா இருக்கட்டும், பிள்ளைகளுடைய போனா இருக்கட்டும். தயவு செய்து சொல்லுகிறேன், எத்தனையோ குடும்பங்கள் வேதனையில் இருக்கிறாங்க இன்னைக்கு. எத்தனையோ குடும்பங்கள் டிவோர்ஸுக்கு போயிருச்சு. இப்போ இதுக்கெல்லாம் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, கணவனுடைய போனுடைய பாஸ்வேர்டு மனைவிக்கு தெரியாது, மனைவியுடைய பாஸ்வேர்டு யாருக்கு தெரியாது? அழகா போன்லயே 3 பேர் ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கலாமா, அந்த ஆப்ஷன் இருக்கு. இந்த இடத்துல உட்கார்ந்துருப்பீங்க. நான் கல்யாணம் நடத்தும் போது சொல்லுவேன், வாழ்விலும் சொல்லுங்க, வாழ்விலும் தாழ்விலும் தாழ்விலும் சுகத்திலும் துக்கத்திலும் மரணம் நம்மை. ஆஃப்டர் ஆல் ஒரு ஃபோனு, இதுக்கு இருக்கிற பாஸ்வேர்டு தொல்லை தெரியல, இதில் மரணம் பிரிக்கிற வரைக்கும். இன்னொன்று சொல்கிறேன், 12th வரைக்கும் அல்லது அட்லீஸ்ட் காலேஜ் வரைக்குமாவது ஃபோனை கொடுக்காதீங்க. உங்கள் ஃபோனே பிள்ளைகள் யூஸ் பண்ணட்டும். அதுக்கு தனியாக ஒரு ஃபோனு, அதுக்கு ஒரு இஎம்ஐ வேறு. கர்த்தர் தம்முடைய வல்லமை வெளிப்படுத்தணும் குடும்பத்திலன்னா உண்மை உங்களுக்குள்ள முத வேணும். அதை தொட்டாவே அப்படி பிபி ஏறுது பார்க்கணும். ஏன் ஃபோனை தொட்ட, ஏன் ஃபோனை தொட்ட, ஏன் ஃபோனை தொட்ட. இந்த பசங்களுக்கெல்லாம் சொல்கிறேன், பெற்றோர்களும் பசங்களும் ஃபோனை கொஞ்சம் தயவு செய்து அவாய்ட் பண்ணுங்க.